அதான் மத்திய அரசு இன்னும் கல்வித்தொகை கொடுக்க வேண்டியதெல்லாம் நிறைய இருக்குங்கிறதான் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அவர்களும் இந்த மாதிரி உங்களுக்கு என்ன சொல்கிறாங்களோ உங்களுக்கு தெரியும். இந்த பள்ளிகளுக்கு கொடுக்க வேண்டிய தொகையையே இந்த பிஎம் ஸ்ரீ என்ற திட்டத்தின் மூலமாக கொண்டு வர வேண்டும்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. நாங்கள் முதல்லையே ஆரம்பத்திலேயே சொல்லிட்டோம், புதிய கல்விக் கொள்கையில் இருக்கிற நல்ல திட்டங்களை நாங்கள் முதல்லையே அமுல்படுத்திட்டோம். அதில் ஒன்றும் இது கிடையாது. இப்போ இப்போ அவங்க சில பேர் சொல்கிறாங்க, பேட்டியெல்லாம் கூட நான் பார்க்குறேன், அந்த புதிய கல்வி திட்டத்தில் தான் காலை டிஃபன் அதெல்லாம் சொன்னாங்க போனாங்க. அது அவங்க சொல்கிறதுக்கு முதல்லயே நாம் காலை டிஃபன் கொடுக்குற திட்டத்தெல்லாம் நடைமுறைப்படுத்தி இருக்கிறோம். அதுபோல் அவர்கள் சொல்லுவதிலே சிலதெல்லாம் நடைமுறைப்படுத்தவே முடியாத திட்டங்கள் இருக்கிறது. அவங்க சொல்கிறது என்ன சொல்கிறாங்க, மூணாவதுக்கு, அஞ்சாவதுக்கு, எட்டாவதுக்கு இந்த மூணுக்கும் வந்து தேர்வு நடத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நடத்தினா சரியாக வருமா நினச்சி பாருங்க. ஆக முதல்ல நான் அடிக்கடி அதான் சொல்கிறது, ஆரம்ப காலங்களில் இஎஸ்எல்சின்னு ஒன்று இருந்தது, எட்டாம் வகுப்பு அந்த தேர்வு நடந்தது. அப்போ அந்த மாதிரி தான் பப்ளிக் எக்ஸாம் இஎஸ்எல்சி நடந்து ரொம்ப பேர் அந்த எட்டாவதுக்கு மேலே படிக்காததுக்கு காரணமே அந்த இஎஸ்எல்சி தேர்வு தான். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. அதெல்லாம் மாற்றி அமைச்சு தான் இஎஸ்எல்சியே வேண்டாம்னு அப்பயே என்ன பண்ணாங்க, எஸ்எஸ்எல்சின்னு ஒன்று கொண்டாந்து எஸ்எஸ்எல்சி ஸ்கூலில் படிக்கிறவங்க பூரா எஸ்எஸ்எல்சியில் ஒரு பரீட்சை எழுதுனா போதும்னாங்க. அதைத்தான் நாம் இப்போ என்ன மாற்றி அமைச்சிருக்கிறோம், டென்த்து இந்த ஹை ஸ்கூலில் படிக்கிறவங்க பூரா டென்த்தில் ஒரு பொது தேர்வு எழுதினால் போதும். அந்த டென்த்தில் வெற்றி வெற்றி பெறுகிற மாணவர்கள் அவர்கள் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ அதாவது லெவன்த் அண்ட் டுவெல்த் அவர்கள் இருந்து சேரலாம். டுவெல்த்தில் அதே மாதிரி இந்த எக்ஸாம் நடக்கும். அந்த பத்து பன்னெண்டு அதுதான் நம்ம சொல்கிறது ten plus two plus three, அதுதான் நம்முடைய தேர்வு திட்டங்கள். அதை மாற்றிட்டு இப்போ இது போலலாம் வைக்கணும்னு சொன்னால் என்ன ஆகும், இடைநிற்றல் அதிகமாகும். மூணாவது எப்பயுமே சில நீங்கள்லாம் பார்க்கலாம், கிராமப்புறத்து மாணவர்கள்லாம் ரெண்டாவது மூணாவதுல கொஞ்சம் சரியாக அப்படி இப்படிலாம் கூட நல்ல உயர்கல்வியில் நல்ல மேலே வந்துட்டால் நல்லா படிக்கிற மாணவர்கள்லாம் இருக்கிறாங்க. ஆக நமக்கு என்ன கோ கோரிக்கை நோக்கம் என்ன, எல்லா மாணவர்களும் கண்டிப்பாக உயர்கல்வி படிப்பதற்கான வாய்ப்புகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். அந்த வாய்ப்புகள் இது போன்ற சூழ்நிலைகளால் மறுக்கப்படுவதைத்தான் நாங்கள் வேண்டாம் என்று சொல்கிறோம். அதே மாதிரி இருமொழி கொள்கை, நேற்றைக்கு கூட நான் உங்ககிட்ட சொன்னேன். இருமொழி கொள்கை இருமொழி கொள்கை என்பது நம்முடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அண்ணா காலத்திலிருந்து வலியுறுத்தப்பட்டு வருகிற கொள்கை திட்டம் தான் இருமொழி கொள்கை. அந்த இருமொழி கொள்கையை நாம் சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆக நமக்கு அதில் இருக்கிற நல்ல திட்டங்கள் இதை கூட ஏன் எல்லாம் நாம் இது வந்து தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள் எதிர்க்கட்சியில் இருக்கிற பொழுதே இந்த புதிய கல்விக் கொள்கைகளை பற்றி ஆய்வு செய்வதற்காக ஒரு குழுவை நியமித்தார் திமுக சார்பில். அதில் நான் இருந்தேன். அந்த குழுவில் அந்த அனைத்து அந்த புதிய கல்விகள் இருந்ததெல்லாம் படித்து அதில் எது எது மாற்றணும், எது எது தவறாக இருக்கிறது என்பதையெல்லாம் நாங்கள் அப்பொழுதே எழுதியிருக்கிறோம் அப்பொழுதே எழுதியிருக்கிறோம். அந்த எழுதுனனுடைய அடிப்படையில் நாம் சில நல் நாங்கள் அப்பயும் சொல்லியிருக்கிறோம், அதில் இருக்கிற சில திட்டங்கள் நாங்கள் முதலிலேயே செயல்படுத்தி கொண்டிருக்கிற திட்டங்கள். அது மதிய உணவு அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களே, அதெல்லாம் நமக்கு பெருந்தலைவர் காமராஜர் காலத்திலிருந்தே மதிய உணவெல்லாம் இங்கே தமிழகத்திலே இருக்கிற திட்டங்கள். ஆக அதுபோல் தான் கிராமப்புறங்களில் பள்ளி வசதிகள்லாம் கூட நம்ம தமிழ்நாட்டில் தான் பெருந்தலைவர் காமராஜர் இருக்கும்பொழுது அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடம் இருக்கணும்னு சொன்னார். கலைஞர் வந்த உடனே மூணு கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடம் இருக்கணும்னு சொன்னார். இதெல்லாம் சொன்னவர் கலைஞர். அதே மாதிரி நம்ம ஆங்கிலத்திலையும் படிக்கணும், தமிழ் வழியிலையும் படிக்கணும். தமிழ் வழியில் படிக்கணுங்கிறதால தான் நாம் தமிழ் வழியில் ரெண்டாயிரத்தி ஆறு ஏழுலாம் தலைவர் கலைஞர் இருக்கிற பொழுது தான் பொறியியல் கல்லூரிகளில் தமிழ் வழி இல்லாமல் இருந்தது. அப்போ சிவில் அண்ட் மெக்கானிக்கல் அந்த ரெண்டுலேயும் தமிழ் வழியிலே, தமிழ் மீடியம், தமிழ் மொழி, தமிழ் வழிங்கிறது வேறு, மொழிப்பாடம் என்பது வேறு. அது வேறு, இன்னும் ரொம்ப பேருக்கு புரியல. அந்த மாதிரி தமிழ் வழியிலே படிப்பதற்காக அந்த ரெண்டுலேயும் கொண்டாந்தாங்க. இப்போ தமிழக முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் வழியிலே திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த இரண்டு மட்டுமல்ல எல்லா பாடங்களிலேயும் தமிழ் வழியிலே பயிற்றுவிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதுக்காக மட்டும் இல்லாமல் தமிழ் வழியிலே படிப்பதற்கு தமிழ் வழியில் புத்தகங்களை எல்லாம் தமிழ் வழியிலே வெளியிட வேண்டும். அதற்காகவும் ஒன்றை நியமித்து இந்த தமிழ் டிரான்ஸ்லேஷனுக்கு அதற்காக ஒரு குழுவை நியமித்து செய்து கொண்டிருப்பவர் தான் தமிழக முதலமைச்சர் அவர்கள். ஆகவே தமிழ், ஆங்கிலம் இரண்டும் இருக்க வேண்டும். இந்த இரண்டு மொழி இருந்தால் நமக்கு போதும். நேற்று அதுக்கு தான் நானும் சொன்னேன். நேற்று நானும் செயலாளர்லாம் பிரசிடென்சி காலேஜ் போயிருந்தோம். இப்போ பிரசிடென்சி காலேஜ் பிரின்ஸிபாலாக தான் நிற்கிறார். அங்கே நிற்கும் போது நாங்கள் கேட்டோம், பிரசிடென்சி காலேஜில் எத்தனை குரூப் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. அங்கே பிஏ ஹிந்தின்னு இருக்குது. பிஏ ஹிந்தி, பிஏ ஹிந்தி தானே, பிஏ ஹிந்தி. அந்த பிஏ ஹிந்தியில் எத்தனை பேர் சேர்ந்துருக்காங்கன்னா நாலு பேர் சேர்ந்துருக்காங்க. பிஏ ஹிந்தியில் இந்த ஒரு வருஷம் ஃபஸ்ட் இயர் இப்போ அட்மிஷன், இந்த வருஷம் அட்மிஷன் ஆனது பிஏ ஹிந்தியில். ஹிந்தி லாங்குவேஜாகவும் இருக்காங்க, அது வேறு மொழி பாடம். அதில் வந்து அதில் படிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பத்து பேர் இருபது பேர் தான் படிக்கிறாங்க. அங்கே படிக்கிற மாணவருடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு பேர் படிக்கிற இடத்துல அந்த மொழி லாங்குவேஜ் எடுத்து படிக்கிறது எத்தனை பேர்னா அதில் மொத்தத்துக்கே ஐம்பது பேர் அறுபது பேருக்கு மேலே சேரலை, அவங்க தான் படிக்கிறாங்க. சரி, அவங்களுக்காக நாங்கள் வந்து செலவானாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இந்தி ஆசிரியர்கள் இந்தி டிபார்ட்மெண்ட்லாம் வச்சு தான் நடத்திக்கிட்டு இருக்கோம். நம்ம ஒன்றும் அதை இது விருப்பப்படுகிற கல்லூரிகள் தான், எல்லா கல்லூரிலையும் நடத்த முடியாது. ஏன்னா ஒரு கல்லூரியில் நடத்தி அவ்வளோ தான் இருக்குது. இப்போ அதே மாதிரி நந்தனம் கல்லூரியிலும் இருக்குது, அங்கே பார்த்தாலும் ரெண்டு பேர் மூணு பேர் தான். இப்போ இதெல்லாம் அப்போ நடத்தணுமா? சென்னையிலே இருக்கிற கல்லூரிகள் ரெண்டும், அதுதான் அடுத்த ஆண்டுலேருந்து நாங்கள் திட்டமிட்டு கொண்டிருக்கிறோம். எதனா ஒரு கல்லூரியில் ஒரு அந்த டிகிரி மட்டும் கொடுத்தா போதும், அந்த ஆசிரியர்களை ஒரு இடத்துல நடத்தினா போதும் என்ற மாதிரி செயல்படுத்த முடியுமா என்பதையெல்லாம் நாங்கள் இப்பொழுது கலந்து ஆலோசித்து கொண்டிருக்கிறோம். அது இந்தி பாடத்தை பொறுத்தவரையில். அதே மாதிரி இன்னொன்று, உரு உருதுல மாணவர்களே சேரலை. பிஏ உருதுன்னு ஒன்று வச்சுட்டு பிஏ உருதுல மாணவர்களே ஒரு ஆள் கூட அப்ளிகேஷனே போடல, யாரும் சேரல பிரசிடென்சி காலேஜில். அப்புறம் அந்த நீங்கள் உருது தேர்ட் லாங்குவேஜ் நடத்துங்கன்னா என்ன அர்த்தம்? ஒன்றும் இப்போ பிரயோஜனம் கிடையாது. லாங்குவேஜ் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனே இது வந்து நான் சொல்கிறது மொழி பாடம் கிடையாது, மொழி பாடம் கிடையாது. இது வந்து மொழி வழிப்பாடம், medium of in instruction, medium of medium சொல்கிறது நான் சொல்கிறது. அதே மாதிரி அங்கே இருக்கிறது ஹிந்தி இருக்குது, உருது இருக்குது, மலையாளம் இருக்குது. மலையாளத்தில் எத்தனை பேர் சேர்ந்துருக்காங்கன்னா நாலு பேர் சேர்ந்துருக்காங்க. அதுலேயும் நாலு பேர் மூணு பேர். இதுக்காக ஒரு பிஏ கோர்ஸை நடத்துறதுங்கிறது இயலாத காரியம். அவர்கள் மொழி பாடம் படிக்கணும், ஆப்ஷனாக படிக்கட்டும்னு சொன்னால் படிச்சுட்டு போட்டோம், அது option, it is different. But இங்கே படித்தே ஆகணும் அந்த மொழியை நாம் திணிக்கக்கூடாது, நோ கம்பல்சரி. அந்த திணிப்பு என்பதைத்தான் நாங்கள் ஆரம்பத்திலிருந்து எதிர்த்து கொண்டிருக்கிறோம். ஆரம்ப காலத்திலிருந்தே என்ன, ஆப்ஷனலாக படிக்கிறவங்க படிச்சுட்டு போட்டோம், எந்த மொழி ஒன்றாலும் படிக்கட்டும், அது அவங்கவுங்க சௌகரியம். நம்ம தமிழ்நாட்டிலே இப்போ தெலுங்கு பேசுகிறவங்க, மலையாளம் பேசுகிறவங்க நிறையா இருக்கிறாங்க. அவங்க அதை படிக்கணும்னு நினச்சா ஆப்ஷனாக அவங்க படிச்சுட்டு போட்டோம், அது வேறு விஷயம். ஆனால் அதை பாடத்திட்டத்திலே கொண்டாந்து கம்பல்சரி ஆக்கி, கம்பல்சரினா என்ன அர்த்தம்? எக்ஸாமினேஷன் எழுதி அதில் பாஸ் பண்ணாதான் மேலே போகலான்னு அர்த்தம். அந்த மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டாட முடியுமா தமிழ்நாட்டை பொறுத்தவரையில்? அது முடியாது. ஆக ரெண்டு தான் வந்து கம்பல்சரி, ஒன்று தமிழ், மற்றொன்று ஆங்கிலம். இந்த இரு மொழி கொள்கை தான் நம்முடைய மாநிலம். தமிழ் கண்டிப்பாக படித்தாக வேண்டும், ஆங்கிலம் கண்டிப்பாக படித்தாக வேண்டும். அதுவும் ஆங்கிலங்கிறது நான் முதல்ல பல தடவை சொல்லியிருக்கேன், இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ். பல நாடுகளுக்கும் தொடர்புடைய ஒரு மொழியாக ஆங்கிலம் இருக்கிறது. அது படித்தா போதும், இந்தியாவிலே மற்ற மாநிலங்களுக்கும் போகலாம், உலகத்திலே இருக்கிற பல நாடுகளுக்கும் போகலாம். ஆங்கிலம் என்பது அந்த அளவிற்கு இருக்கிற மொழி. ஆகவே ஆங்கில மொழியை பொறுத்தவரையில் அது இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ், அது கம்பல்சரி, எல்லோரும் படிக்க வேண்டும் மொழி பாடம். அதே மாதிரி தான் தமிழும் உள்நாட்டு மொழி, தமிழகத்தில் இருக்கிற மாணவர்களுக்கு தமிழ் தெரிந்து கொள்ள வேண்டும். வெளி மாநிலங்களிலே இருந்து வந்து இங்கே பணியாற்றுபவர்கள் கூட இந்த தமிழிலே சிறப்பாக பேசுகிறார்கள். அவங்க ஒன்றும் அங்கே தமிழ் படிச்சுட்டு வரல, இருந்தாலும் தமிழ் பேசுகிறார்கள். நம்ம செக்ரட்டரி அதுக்கு ஒரு பெரிய உதாரணம். அவர் நல்லா அருமையாக தமிழ் பேசுகிறார். அது அவங்க அந்த அந்த மாநிலங்களுக்கு போகிற பொழுது அந்தந்த மாநில மொழிகளை கற்றுக்கொண்டு பேசுவது என்பது இயல்பாக வந்துவிடும். ஆனால் அதையே கம்பல்சரி ஆக்கி நீ படிக்கணும்னு பள்ளிக்கூடத்தில் திணிக்கிற பொழுது மாணவர்களுக்கு அது பெருஞ்சுமையாகிவிடும்.
பாதகம் செய்பவரைக் கண்டால் நாம் பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் இயம்நாடு தொலைக்காட்சியுடன்.